ஊடக சுதந்திரத்தில் இலங்கைக்கு கிடைத்த இடம் இணைய விசா தொடரும் சர்ச்சை உள்ளூர் சுற்றுலா பயணிகள் சிவனொளி மலைக்கு செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள் ஊடக சுதந்திர குறைகாட்டியின்படி நூற்று எண்பது நாடுகளின் வரிசையில் இலங்கை முப்பத்தி ஐந்து புள்ளிகளுடன் நூற்று ஐம்பதாவது இடத்தை பிடித்துள்ளது இந்த பட்டியலை எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பு வெளியிட்டுள்ளது இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை நூற்றி முப்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது எல்லைகள் அற்ற செய்தியாளர்கள் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இலங்கையில் பத்திரிகை சுதந்திர விடயங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தோடு தொடர்பு சுட்டிக்காட்டியுள்ளது வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் உரிமைகள் மறக்கப்பட்ட போது பல பத்திரிகையாளர்களுக்கு எதிராக இடம்பெற்ற குற்றங்களுக்கு இன்னமும் நீதி வழங்கப்படாத நிலையிலே காணப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளது இலங்கையில் இரண்டரை கோடி மக்கள் வசிக்கின்ற நிலையில் தற்போதும் ஊடக சுதந்திரம் கேள்விக்குறியாகவே உள்ளதாக அந்த அமைப்பு மேலும் தெரிவித்துள்ளது கடந்த இரண்டு தசாப்தங்களாக இலங்கையில் பல ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டும் பல ஊடகவியலாளர்கள் காணாமலும் எனினும் இவற்றுக்கு இன்றுவரை எந்தவொரு நீதியையும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த எந்தவொரு அரசாங்கமும் வழங்கவில்லை இந்த நிலையில் இலங்கையில் உள்ள ஊடகவியலாளர்கள் தொடர்ந்தும் ராணுவம் மற்றும் போலீசாரினால் திட்டமிட்ட முறையில் கண்காணிக்கப்படுவதாகவும் துன்புறுத்தப்படுவதாகவும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகள் விசாக்களின் முக்கிய தொழில்நுட்ப பங்காளியாக வி எஃப் எஸ் குளோபல் அமைப்பை இணைத்தமை தொடர்பில் சர்ச்சைகள் எழுந்துள்ளன தேசிய பாதுகாப்பு மீதான அச்சுறுத்தல் மற்றும் நாட்டின் வளர்ந்து வரும் சுற்றுலாத்துறையில் வெளிநாட்டினரிடமிருந்து அதிகரித்த கட்டணங்கள் என்பனவே இதில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன முன்னதாக உள்ளூர் நிறுவனமான மொபிடலின் உதவியுடன் குறைந்த கட்டணத்தில் அமைப்பை உருவாக்கி சிக்கனமான விகிதத்தில் இலங்கை குடிவரவுத்துறை எந்த சிரமமும் இல்லாது இந்த பணியை கிரமமாக கையாண்டு வந்தது இந்த நிலையில் மேலும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் விசா ஆவணங்களை கையாளும் வெளிநாட்டு நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதோடு இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலசினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது எவ்வாறாயினும் இந்த முழு பிரச்சனையின் பின்னணியில் சில மறைமுக நிகழ்ச்சி நிறைல் இருப்பதாக தாங்கள் சந்தேகிப்பதோடு அதை விரிவாக ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக குடிவரவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு பிரஜைகளின் தனிப்பட்ட விவரங்களை குறித்த வெளிநாட்டு நிறுவனம் வைத்திருப்பதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்த அவர்கள் கூறியுள்ளனர் சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் நிறைவடைந்த பின் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மாத்திரமே அனுமதிக்கப்படுவார்கள் என மாகாண பிரதான சங்கைக்குரிய தேரர் பெங்கமுவே தம்ம தெரிவித்துள்ளார் நல்ல தண்ணி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார் மேலும் தெரிவிக்கையில் யாத்திரை காலம் நிறைவடைந்த பின் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் சிவனொலி பாதமலைக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அங்கு இடம்பெறும் சுற்றுச்சூழல் பாதிப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் மேலும் எதிர்வரும் விசாக பூரணி தினத்துடன் சிவனொலி பாதமலை யாத்திரை காலம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது